வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், சென்னை மாநகராட்சி இருக்குல்ல, அதனுடைய முதல் பெண் தபேதார் அவங்க மணலிக்கு வந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சுல. அந்த தபேதார் என்ன சொன்னாங்க? மேயருக்கு இணையாக லிப்ஸ்டிக் போட்டதுனால தான் என்னை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தபேதார் பேட்டி கொடுத்துருக்காங்க. நேஷனல் மீடியாக்கள்லையும் அந்த பேட்டி வந்திருக்கு. தமிழகத்தில் ஒரு சில மீடியாக்களும் அந்த பேட்டியை வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்களா. இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ இது வந்து சென்னை மாநகராட்சி சம்மந்தப்பட்ட டாபிக்ல இது ஒரு பேசு பொருளாக இருக்கும்போது இப்போ இன்னொரு ஒரு பெரிய ஒரு ஹெட்லைன்ஸ் என்ன தெரியுமா? சென்னை மாநகராட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொத்து வரியை வந்து உயர்த்தினாங்க. இப்போ அடுத்த ஷாக் என்ன அப்படின்னா, மறுபடியும் சொத்து வரியை உயர்த்த சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஆறு சதவீதம் சொத்து வரியை உயர்த்த இப்போ வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போதானேங்க சொத்து வரியை கூட்டினீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, இடையில ஒரு வருஷம் தான் கேப்பு, இப்போ மறுபடியும் உயர்த்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. எதிர்கட்சிகள் இந்த முடிவுக்கு, சென்னை மாநகராட்சியுடைய இந்த டிசிஷனுக்கு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிரிக்கெட் வீரர் அஸ்வின் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய கமெண்ட் செக்ஷன்ல, அவருடைய சமூக வலைதள கமெண்ட் செக்ஷன்ல திமுகவை சேர்ந்தவர்கள் என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சில பேர் கமெண்ட் பண்றதை பார்க்க முடியுது. எதுக்காக திமுகவுடைய ஆதரவாளர்கள் அஸ்வின் அவர்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு இப்படி கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா, சமீபத்தில் கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்கள் பேசின ஒரு விஷயம் தான் இந்த கொந்தளிப்புக்கு காரணம். அப்படி அஸ்வின் என்ன பேசியிருக்காரு? உத்தரப்பிரதேசம் இருக்கு பார்த்தீங்களா, உத்தரப்பிரதேசத்தை உத்தரப்பிரதேச அரசாங்கத்தை வெகுவாக பாராட்டியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். கடந்த சில வருடங்கள்ல உத்தரப்பிரதேசத்துடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு பார்த்தீங்களா, அது வேற லெவல்ல வந்து உயர்ந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கடந்த சில வருடங்கள்ல உத்தரப்பிரதேசம் வந்து சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெகுவாக பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல பாஜக ஆட்சி, அதுவும் முதலமைச்சர் யாரு? யோகி ஆதித்யநாத். அப்ப யோகி ஆதித்யநாத்துடைய கவர்மெண்ட்டை அஸ்வின் வந்து பாராட்டுறாரா, இது ஒண்ணு போதாதா திமுகவினர் கொந்தளிக்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கீழே கமெண்ட் வந்து பண்றாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் படிக்கிறதுக்காக போயிருக்காரு. டெஃபினட்டா எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்கள் அடங்கிய ஒரு கோர்ஸு ஒரு மாதம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இங்கே தமிழகத்தில் சில பத்திரிகைகள், பாஜகவை பிடிக்காத நிறைய பத்திரிகைகள் இருக்கு பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் என்ன மாதிரியான செய்திகளை தெரியுமா வெளியிடுறாங்க? ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில நடந்த தேர்வில் அண்ணாமலை ரெண்டு சப்ஜெக்ட்ல வந்து ஃபெயில் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அது உண்மை நம்பிட்டு திமுகவினர், திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை ஷேர் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. விசாரிக்கும் போது கம்ப்ளீட்டா அது ஃபேக்கான தகவல் அப்படிங்கிறது தெரிய வருது.
கம்ப்ளீட்டாக அது ஒரு வதந்தி. சும்மா அண்ணாமலைக்கு எதிராக சும்மா வதந்தியை பரப்பி விடுவாங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு வதந்தி தான் அது. அதை உண்மை நம்பிட்டு அவசரப்பட்டு திமுகவினர், திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் அதை ஷேர் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜக தொண்டர்கள், ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களுடைய இப்போ மைண்ட் என்ன தெரியுமா, அவங்களுடைய இப்போ நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? இப்போ நாளைக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒருத்தங்களை மீட் பண்ண போறோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து நைட்டு தூக்கமே வராது, கடிகாரத்தை பார்த்துக்கிருப்போம், எப்போ சீக்கிரம் வந்து அந்த டைம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிருப்போம். நாளைக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தருடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அவருடைய தீவிர ரசிகர்கள் முத நாள் உட்காந்துக்கிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க கடிகாரத்தை, எப்படா நாளைக்கு காலையில வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் எப்போ அண்ணாமலை இந்த மூணு மாச கோர்ஸை வெற்றிகரமாக முடிஞ்சு அவர் தமிழகம் திரும்புவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். உண்மைதான், அண்ணாமலை இல்லாமல் பாலிடிக்ஸில் பயங்கர போரா இருக்கு. இப்போ ஆந்திரா பாலிடிக்ஸ்குள்ள நம்ம போயிட்டோம். ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடு இந்த லட்டு விவகாரத்தில் ரெண்டு பேருக்கு இடையே நடக்கக்கூடிய விவாதம் இதுதான் இப்போ ரொம்ப டிபேட்டான டாப்பிக்காக வந்து இருக்கு. தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ரொம்ப ரொம்ப அப்படியே சைலண்டாக தமிழ்நாடு பாலிடிக்ஸ் போய்க்கு இருக்கு. அண்ணாமலை வெளிநாட்டுக்கு போனதுலேருந்து ரொம்ப ஒரு டல்லான ஒரு மோடில் தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் இருக்கு. ஸோ பாஜக தொண்டர்கள் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் பொறுத்துக்கோங்க, மறுபடியும் அண்ணாமலை தமிழகம் வருவார், அதன் பிறகு தமிழ்நாடு பாலிடிக்ஸ் மறுபடியும் ஃபயராக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் யுனெஸ்கோ இருக்கு பார்த்தீங்களா, யுனெஸ்கோக்கு ஒரு பரிந்துரையை முன் வச்சிருந்தாங்க. என்ன பரிந்துரை? செஞ்சி கோட்டை இருக்குல்ல, செஞ்சி கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்ட், ஒரு பரிந்துரை வந்து முன் வச்சிருந்தாங்க. ஸோ அந்த பரிந்துரையை ஏற்று யுனெஸ்கோ அமைப்பை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு செஞ்சி கோட்டையை வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மிக முக்கியமான ஒரு மூவுங்க. மத்திய அரசாங்கத்துக்கு நன்றி. ஏன்னா இப்போ யுனெஸ்கோவுடைய உலக பாரம்பரிய சின்னமாக செஞ்சி கோட்டையை வந்து அவங்க அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா அது வேர்ல்டு ஃபுல்லாக வந்து ரீச் ஆகும். அப்போ இந்தியாவுக்கு வெளிநாட்டை சேர்ந்த பல பேர் வந்து டூரிஸ்டுக்கு வராங்க, சுற்றுலாவுக்கு வராங்க. அப்போ இந்தியாவுக்கு வரவங்க, தமிழ்நாட்டுக்கு வரவங்க செஞ்சிக்கோட்டையை டெஃபினட்டாக வந்து பார்வையிட வருவாங்க. அப்படி சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய இடங்களுடைய பொருளாதாரமும் உயரும். ஸோ அதில் இதில் ஒரு பெரிய ஒரு எக்கானமியே வந்து இதில் இருக்குது, இந்த இந்த நியூஸுக்கு பின்னாடி இருக்குது. அதனால் மத்திய அரசாங்கத்துக்கு நன்றி. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கணும் அப்படின்னு பரிந்துரை பண்ணதுக்கு ஒரு பெரிய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.